செல்லம்ஸ், இன்னைக்கு பாருங்க, நாம மூன்றாவது இயல்ல உரைநடை உலகம் அப்படின்ற உரைநடை உலகத்துல விருந்து போற்றுதும் அப்படின்ற தலைப்புல இருக்கிற பாடத்தை பார்க்க போறோம். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், விருந்தோம்பல் அப்படின்றது நம்ம தமிழர்களுடைய மிகச்சிறந்த பண்பா இருந்தது. சரிங்களா? பண்டைய காலத்துல விருந்தோம்பல் செய்வதை மக்கள் எல்லாருமே ரொம்ப விரும்பின, அது வந்து அவங்களுடைய ஒரு கடமையா நினைச்சாங்க. சரிங்களா? பாருங்க, நுழையும் முன் இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். சிறு வயதில் மகனுடனோ மகளுடனோ வரும் நண்பர்களுக்கும் சேர்த்து அம்மா தரும் சிற்றுண்டியில் தொடங்குகிறது தமிழர்களின் விருந்தோம்பல், விருந்து போற்றுதல். தமிழர் மரபில் உணவோடு உணர்வையும் குழைத்து செய்த சமையல் பண்பாட்டை வெளிப்படுத்தும் விருந்தாகிறது. பாருங்க, சின்ன வயசுல என்ன செய்வாங்க, அம்மா அவனோட ஃப்ரெண்ட்ஸோட வர்ற அவங்க குழந்தைங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன செய்வாங்க, அவங்களுக்கு சேர்த்து சிற்றுண்டி கொடுத்து விடுவாங்க. சரிங்களா? அதுல இருந்து அதே மாதிரி அந்த உணவு, தமிழர்களுடைய விருந்து, அவங்க கொடுக்குற உணவு அப்படின்றது எப்படி இருக்கு, உணவோடு உணர்வையும் குழைத்து செய்த சமையல். என்ன செய்வாங்களா, அன்போடு அந்த உணவை வந்து அவங்க சமைச்சு தருவாங்க அப்படின்றது. விருந்தோம்பல் பற்றிய தமிழ் இலக்கியங்கள் நிறைய வலியுறுத்துகின்றன. இவற்றின் மூலம் விருந்தோம்பல் தமிழர்களின் தனித்த பண்பாக இருப்பதை உணர்த்தப்படுகிறது. சரிங்களா? விருந்தோம்பல் வந்து தமிழர்களுடைய மிகச்சிறந்த ஒரு பண்பாக இருந்திருக்கு. இது பாருங்க, இந்த படத்தை பாருங்க. இது 17ஆம் நூற்றாண்டு சுவர் ஓவியம். சிதம்பரத்துல இருக்கிற 17ஆம் நூற்றாண்டு சுவர் ஓவியம் தான் இது. சரிங்களா? இதன் மூலம் என்ன இருக்கு, விருந்தோம்பலின் சிறப்பு, அவங்க எப்படியெல்லாம் விருந்தோம்பலை விரும்பி செஞ்சிருக்காங்க அப்படின்றத இதுல தெரிஞ்சுக்கலாம். தம் வீட்டிற்கு வரும் விருந்தினரை முகமலர்ச்சியோடு வரவேற்று உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுவதே விருந்தோம்பல். பாருங்க, விருந்தோம்பல்னா என்ன, நம்ம வீட்டிற்கு வர விருந்தினரை முகமலர்ச்சியோடு வரவேற்று உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து அன்புடன் அன்பு பாராட்டுவதே விருந்தோம்பலாகும். விருந்தினர் என்றால் உறவினர் என்று இக்காலத்தினர் கருதுகின்றனர். பாருங்க, விருந்தினர் அப்படின்னா உறவினர் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உறவினர் வேறு, விருந்தினர் வேறு. முன்பின் அறியாத புதியவர்களுக்கே விருந்தினர் என்று பெயர். சரிங்களா? முன்ன யார விருந்தினர்னு சொல்லியிருக்காங்க, இதுக்கு முன்னாடி நமக்கு தெரியாதவங்க, அறிமுகம் இல்லாதவங்க, அவங்கதான் விருந்தினர். விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறுகிறார். சரிங்களா? விருந்து அப்படின்னாலே அது புதுமையை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. விருந்தினரை போற்றுதல் இல்லற கடமையாக இருந்தது. விருந்தினரை போற்றுறதுதான் இல்லற கடமையாக இருந்திருக்கு. கோவலனை பிரிந்து வாழும் கண்ணகி அவனை பிரிந்ததை விட விருந்தினரை போற்ற முடியாத நிலையை எண்ணியே வருந்துவதாக இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடுகிறார்.
பாருங்க பாருங்க, கோவலன், இந்த கோவலனை பிரிஞ்சு கண்ணகி ரொம்ப காலம் தனித்து வாழ்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள கோவலனை பிரிந்த வருத்தம் அவங்களுக்கு ரொம்ப இருக்கு. இருந்தாலும் அதை விட எது பெருசா இருந்துச்சாம், அவங்களால விருந்தோம்பல் செய்ய முடியல, விருந்தினர்களை போற்ற முடியல அப்படின்னு தான் அவங்க ரொம்ப வருந்தினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இளங்கோவடிகள் சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த காலத்துல இல்லறத்துல கணவன் மனைவியும் சேர்ந்து இருக்கிற வீடுகளுக்கு தான் விருந்தினர்கள் வருவாங்க. தனிமையில் இருக்கிற அவங்க வீடுகளுக்கு விருந்தினர்கள் வரமாட்டாங்க. சரிங்களா? கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது கல்வி செல்வம், கல்வியும் செல்வமும் நிறைஞ்ச பெண்கள், நிறைய பெண்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஈகையும் விருந்தும் நிறைய செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கலிங்கத்து பரணியிலும் ஜெயங்கொண்டார் விருந்தினருக்கு உணவிடுவோரின் முக மலர்ச்சியை உவமையாக்கியுள்ளார். கலிங்கத்து பரணியில ஜெயங்கொண்டார் வந்து விருந்தோம்பலை பத்தி சொல்லியிருக்காரு. தனித்து உண்ணார், தனித்து உண்ணார், தனித்து உண்ணாமை என்பது தமிழர்களின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை. பாருங்க, தனியா சாப்பிட மாட்டாங்க அப்படின்றது பாருங்க. அமிர்தமே கிடைத்தாலும் தாமே உண்ணாது பிறருக்கும் கொடுப்பர் நல்லோர், அத்தகையோரால் தான் உலகம் நிலைத்திருக்கிறது என்பதை இங்க பாருங்க. என்ன கிடைச்சாலும், அமிர்தமே கிடைச்சா கூட என்ன செய்ய மாட்டாங்களாம், பிறருக்கு கொடுக்காமல் தானா சாப்பிட மாட்டாங்களாம் நல்லவர்கள். சரிங்களா? அதை தான் இந்த ஒரு பாடல் மூலமா சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரர் அமிர்தமே ஈவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. இந்த பாடல் இந்த செய்தியை தான் கூறுது. சரிங்களா? அமிர்தமே கிடைச்சாலும் என்ன செய்ய மாட்டாங்க, உண்ணாது பிறருக்கு கொடுத்து மகிழ்வதே, பிறருக்கு கொடுத்துதான் உண்பாங்க அப்படின்றது என்ற இந்த இந்த குறளை யாரு சொல்லியிருக்கா, அந்த செயலை யாரு சொல்லியிருக்கா அப்படின்னா கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. இந்த இளம்பெரும் வழுதி அப்படின்றவர் யாருன்னா ஒரு அரசரா இருந்தவர். அவர் ஒரு புலவராகவும் இருந்திருக்கிறாரு. கடலுள் மாய்ந்த அப்படின்னா அவரு கடல் பயணம் செய்யும் போது கடல் மூழ்கியோ இல்லை கடல் கோள் கொண்டு போறதுனாலயோ அவர் இறந்துடுறாரு. சரிங்களா? அதுதான் அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, அல்லில் ஆயினும் அப்படின்னா என்ன பார்க்கலாம். விருந்தோம்பல் என்பது சிறந்த பண்புகளுள் ஒன்றாக கருதப்படுகிறது. நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல்லியல்பு தமிழர்களுக்கு உண்டு. பாருங்க, என்ன செய்வாங்களா, மிட் நைட்ல நடு இரவுல விருந்தினர்கள் வந்தா கூட மகிழ்ச்சியோடு அவங்கள வரவேற்று அவங்களுக்கு உணவு தயாரிச்சு கொடுத்து அவங்கள உபசரிப்பாங்களாம். அதுதான் தமிழர்களுடைய சிறந்த விருந்தோம்பலா இருந்திருக்கு. அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும். அல்லில்னா இரவு, நடு இரவு அப்படின்றதான் அல்லில் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? என்று நற்றிணை குறிப்பிடுகிறது. இன்மையிலும் விருந்தோம்பல், இன்மையிலும் என்கிட்ட இல்லாத போது கூட, அவங்க கிட்ட இல்லாத நிலையிலும் எப்படி விருந்தோம்பல் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. வறிய நிலையிலும் எவ்வழியினேனும் முயன்று விருந்தளித்து மகிழ்ந்தனர் நம் முன்னோர். பாருங்க, வறிய நிலையிலும் எவ்வழியிலேனும் முயன்று விருந்தளித்து மகிழ்ந்தனர் நம் முன்னோர். தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த திணையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தாள் தலைவி என்று புறநானூறு காட்சிப்படுத்துகிறது. பாருங்க, தானியம் இல்லாத நிலையில விருந்தினர் வந்துட்டாங்க அப்படின்னா என்ன செய்வாங்களாம், விதைக்காக வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த நெல்லை எடுத்து அதை குத்தி அரிசியாக்கி அதை உணவாக செஞ்சு என்ன செய்வாங்களாம், விருந்தினர்களுக்கு படைப்பாங்களாம். அது மாதிரி பாருங்க, முந்தின நாள் வந்த விருந்தினரை பேணுதற்கு பொருள் தேவைப்பட்டால், முதல் நாள் வந்தவங்களுக்கு முதல் நாள் உணவு இருந்தது நம்ம வீட்டுல, மறுநாள் இல்லை, அவங்கள பேணுறதுக்கு நமக்கு உணவு தேவை, உணவு பொருட்கள், உணவு தயாரிப்பதற்கு பொருட்கள் தேவைப்பட்டால் இரும்பினால் செய்த தன் பழைய வாளை பணயம் வைத்தான் தலைவன். என்ன செய்வான், அவங்ககிட்ட பொருள் இல்லாத போது இரும்பினால் செய்யப்பட்ட அவரோட பழைய வாளை பணயம் வச்சு அதனால் கிடைக்க பொருளை வச்சு அவங்களுக்கு உணவளிப்பாங்களாம். மறுநாளும் விருந்தினர் வந்தால் தன் கருங்கோட்டு சீரியாலை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்றது புறநானூறு. மறுநாளும் விருந்தினர் வந்துட வர்றாங்க அப்படின்னா என்ன செய்வாங்களா, அவங்க வச்சிருப்பாங்க இல்லையா யாழ், யாழ்ன்றது அந்த கருங்கோட்டு சீரியாலை, அவங்க யாழ் வச்சிருக்காங்க, அந்த யாழை வச்சு என்ன செய்யறாங்க, எந்த நிலையிலையும் விருந்தினருக்கு உணவு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்றதான் இதோட கருத்து. நிலத்திற்கேற்ற விருந்து. நெய்தல் நிலத்தவர்கள் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் உணவும் கொடுத்தனர் என்கிறது சிறுபாணாற்றுப்படை. பாருங்க, நெய்தல் நிலம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், கடலும் கடல் சார்ந்த இடமும் தான் நெய்தல் நிலம். அதனால அங்க இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க, பாணர்களை வரவேற்று என்ன கொடுக்குறாங்க, மீன் கறியும் உணவும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுது. அது மாதிரி பாருங்க, விருந்தை எதிர்கொள்ளும் தன்மை. இல்லத்தில் பலரும் நுழையும் அளவிற்கு உள்ள பெரிய வாயிலை இரவில் மூடுவதற்கு முன்னர் உணவு உண்ண வேண்டியவர்கள் யாரேனும் உள்ளீர்களா என்று கேட்கும் வழக்கம் இருந்ததை பாருங்க. அந்த காலத்துல வீடுகளுக்கு வாயில் வந்து எப்படி வச்சிருக்காங்க, பெரிய வாயில்கள் வச்சிருப்பாங்க. பல பேர் உள்ள நுழையிறதுக்கு வகையில் உள்ள நுழையிறதுக்கு ஏற்றாற் போல பெரிய வாயில்கள் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இரவு வீடை மூடிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உணவு உண்ண வேண்டியவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்களாம், விசாரிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கதவை மூடுவாங்களாம். அதை இந்த பாடல் மூலமா, குறுந்தொகை பாடல் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, பலர் புகு வாயில் அடைப்ப கடவுனர் வருவீர் உளீரோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு பாருங்க, மேல ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்க. இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களில் நீர் சரடு.
இது அம்சப்பிரியா அப்படின்றவங்க ஒரு கவிதை மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இலைகளை மடிக்கிறதுக்கு முன்னைய வினாடி முன்பாக வரை, அதாவது விருந்தினர்களுக்கு திரும்ப திரும்ப வச்சுக்கிட்டே இருப்பாங்க, இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்லி. ஒரு செகண்ட் கூடுறதுக்கு முன்னாடி கூட என்ன செய்வாங்க, வேண்டான்னு சொல்ல சொல்ல பரிமாறப்பட்ட இட்லியில் நீண்டு கொண்டிருக்கிறது பிரியங்கள். அது எது? நம்மளுடைய அன்பு தான். அந்த இடத்துல நம்மளோட அன்பை தான் நம்ம காட்டுறோம். விருந்தினர்களுக்கோ நமக்கு பிடிச்சமானவங்களுக்கோ யாராவது நம்ம சாப்பாடு கொடுக்கும்போது என்ன செய்வோம், திரும்ப திரும்ப அவங்க வேண்டான்னு சொன்னா கூட மறுக்க மறுக்க நம்ம என்ன செய்வோம், இது சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? அந்த இடத்துல என்ன தெரியுது? நம்மளோட அன்பு. சரிங்களா? அதுதான் அவங்க ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, உற்றாரோடு நின்ற விருந்து. சங்க காலத்தில் இருந்தே அரசராயினும் வறியோராயினும் விருந்தினர்களை போற்றினர். கால மாற்றத்தின் புதியவர்களாகிய விருந்தினர்களை வீட்டிற்குள் அழைத்து உணவிடுவது குறைந்தது. விருந்து அளிப்பது குறைந்ததால் சத்திரங்கள் பெருகின. நாயக்கர் மராட்டியர் ஆட்சி காலங்களில் மிகுதியான சத்திரங்கள் வழி செல்வோருக்காக கட்டப்பட்டன. அதாவது சங்க காலத்துல நிறைய என்ன செஞ்சிருக்காங்க, விருந்தோம்பல் சிறப்பா செஞ்சிட்டு இருக்காங்க. அப்புறம் கால மாற்றங்கள் ஆகும்போது என்ன ஆயிருது, புதியவங்களை விருந்தினர்களா என்ன செய்ய மாட்டாங்க, வீட்டுக்குள்ள அழைச்சி யாருன்னே தெரியாத ஒருத்தவங்கள நம்ம எப்படி வீட்டுக்குள்ள கூப்பிட்டு சாப்பாடு போடுறது அப்படின்ற ஒரு தயக்கம் வந்த காலத்துல இருந்து அந்த விருந்து உபசாரம் அப்படின்றது குறைஞ்சிருது. தெரிஞ்சவங்களுக்கு மட்டுமே கூப்பிட்டு சாப்பாடு போடுற மாதிரி, தெரியாத ஆளுங்களுக்கு விருந்து கொடுக்கறது குறைஞ்சதுனால என்ன செஞ்சு சத்திரங்கள் பெருகி இருக்கு. சத்திரங்கள்னா நம்ம முந்தைய காலத்துல வந்து நடந்து தானே போவாங்க, இல்ல வண்டிகள்ல போவாங்க. அப்படி போகும்போது நடுவுல அவங்களுக்கு உணவெல்லாம் இப்ப மாதிரி கடைகள் அந்த மாதிரி எல்லாம் கிடையாதுல்ல, ஹோட்டல்ஸ் எல்லாம். அதனால சத்திரங்கள் அங்கங்க கட்டி வச்சிருப்பாங்க. இப்ப கூட நம்ம ஹைவேஸ்ல பாத்தீங்கன்னா அங்கங்க அந்த தூண்கள் வச்சு ஒரு இது மாதிரி மண்டபம் மாதிரி இருக்கும். பழைய காலத்து மண்டபம், அது இடிஞ்செல்லாம் இருக்கும், பார்த்திருப்பீங்க. அந்த மாதிரி சத்திரங்கள், அதை நல்ல பெரிய பெரிய சத்திரங்கள் கட்டி அங்க உணவு சமைச்சு வச்சுட்டு இருப்பாங்க. போறவங்க அந்த பக்கமா நடைபாதையா போறவங்க, வண்டிகள்ல போறவங்க அங்க இறங்கி தங்கி இளைப்பாறிட்டு உணவு கிடைக்கும் போது அங்க உணவு சாப்பிட்டுட்டு செஞ்சுட்டு போவாங்க. சரிங்களா? அப்போ நாயக்கர் காலத்திலும் மராட்டியர் ஆட்சி காலத்துல மிகுதியான சத்திரங்கள் வழி செல்வோர்களுக்காக கட்டப்பட்டன. புதியவர்களான விருந்தினர்களை ஏற்பது குறைந்துவிட்ட காலத்தில் ஓரளவு தெரிந்தவர்களை மட்டுமே விருந்தினர்களாக ஏற்றனர். படிப்படியாக உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரையே விருந்தினர்களாக போற்றும் நிலைக்கு மாறினார்கள். என்ன செஞ்சிட்டாங்க, படிப்படியா மாறுறாங்க. முதல்ல எல்லாரையும் விருந்தினர், யாரு தெரியாதவங்கள தான் விருந்தினர்களா உபசரிச்சு உணவு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக புதியவங்களை விருந்தினர்களாக உபசரிப்பது குறைஞ்சி ஓரளவு தெரிந்தவங்களை மட்டுமே விருந்தினர்களா ஏற்றாங்க. அப்புறம் படிப்படியா அது குறைஞ்சு என்ன ஆயிடுச்சு, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரை மட்டுமே கூப்பிடுற நிலைமைக்கு மாறிட்டாங்க. விருந்தோம்பல் இன்று இன்னைக்கு எப்படி இருக்கு விருந்தோம்பல்? திருவிழா காலங்களில் ஊருக்கு வரும் புதியவர்களை அழைத்து அன்போடு விருந்தளிப்பதை சில இடங்களில் காண முடிகிறது. சில இடங்கள்ல தான் இது வந்து என்ன திருவிழா காலங்கள்ல வரவங்களுக்கு உணவு கிடைக்குது.
திருமணத்தை உறுதி செய்தல், திருமணம், வளைகாப்பு, பிறந்த நாள், புதுமனை புகுவிழா போன்றவை இல்ல விழாக்களாகவே கொண்டாடினர். அப்போது மிகுதியான விருந்தினர்களை வரவேற்று உணவளித்து மகிழ்ந்தனர். சரிங்களா? இந்த விழா காலங்களில் மட்டும் நம்ம வீட்டில் ஏதாவது நல்ல விசேஷங்கள் நடக்கும்போது மட்டும் விருந்தினர்களை கூப்பிட்டாங்க. காலப்போக்கில் வீட்டில் நடைபெற்ற விழாக்கள் திருமண கூடங்களுக்கு இடம்பெயர்ந்து விட்டன. முதல்ல வீட்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க? திருமண மண்டபங்கள்ல செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்று சில இடங்களில் விருந்தினர்களை வரவேற்பது முதல் பந்தியில் உபசரித்து வழி அனுப்பும் வரை திருமண ஏற்பாட்டாளர்களை செய்யும் பண்பாடு மாற்றத்தை காண முடிகிறது. என்ன செய்யறாங்க இப்போ வந்து எல்லாத்தையுமே பாத்துக்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. சரிங்களா? அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்காக ஆளுங்க இருக்காங்க. அவங்களுக்கு பணம் கொடுத்துட்டா அவங்களே அது எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, திருமண ஏற்பாட்டாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களே எல்லா வேலையும் பார்த்துக்கிடுவாங்க. பண்டைய தமிழர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் பண்பாடு செழித்திருந்தது. பாருங்க, பண்டைய தமிழர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் விருந்தோம்பல் பண்பாடு செழித்திருந்தது. அந்த உயரிய தமிழ் பண்பாடுதான் இன்றைய தமிழர்களால் பின்பற்றப்படுகிறது. காலந்தோறும் தமிழர்களின் அடையாளமாக விளங்கும் உயர் பண்பான விருந்தோம்பலை போற்றி பெருமிதம் கொள்வோம். இதுல பாருங்க, அலைகடல் தாண்டி மலை பல கடந்தும் எத்திசையிலும் பரவிய தமிழினத்தின் ஒரு பதிவு. பாருங்க, எத்திசையும் புகழ் வணக்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. பாருங்க, அமெரிக்காவில் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறது. பாருங்க, தமிழர்களின் பாரம்பரிய உணவு வகைகளை கொண்டு வாழை இலையில் விருந்து வைக்கின்றனர். முருங்கைக்காய் சாம்பார், மோர் குழம்பு, வேப்பம்பூ ரசம், வெண்டைக்காய் கூட்டு, திணை பாயாசம், அப்பளம் என சுவையாக தமிழர் விருந்து கொடுக்கின்றனர். அங்கு வாழும் தமிழர்கள் பலரும் இந்த விருந்தில் பங்கேற்று சிறப்பிக்கின்றனர். தொடர்ந்து பல பண்பாட்டு நிகழ்ச்சிகளையும் நடத்தி வருகின்றனர். பாருங்க, நம்மள தமிழர்களோட பண்பாடு எல்லா இடங்களிலும் பரவி இருக்கு. சரிங்களா? இதுல பாருங்க, தெரிந்து கொள்வோம் அப்படில இதுல பாருங்க, வாழை இலை விருந்து. தமிழர் பண்பாட்டின் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தலைவாழை இலையில் விருந்தினர்களுக்கு உணவளிப்பது நம் மரபாக கருதப்படுகிறது. நம் மக்கள் வாழை இலையின் மருத்துவ பயனை அன்றே அறிந்திருந்தனர். தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்திருந்தார்கள். உண்பவரின் இடப்பக்கம் வாழை இலையின் குறுகலான பகுதியும் வலப்பக்கம் இலையின் விரிந்த பகுதியும் வர வேண்டும். ஏனென்றால் வலது கையால் உணவு உண்ணும் பழக்கமுடையவர்கள் நாம். இலையின் இடப்புறம் ஓரத்தில் உப்பு, ஊறுகாய், இனிப்பு முதலான அளவில் சிறிய உணவு வகைகளையும், வலது ஓரத்தில் காய்கறி, கீரை, கூட்டு முதலான அளவில் பெரிய உணவு வகைகளையும், நடுவில் சோறும் வைத்து எடுத்துண்ண வசதியாக பரிமாறுவார்கள். உண்பவர் மனமறிந்து அவர்கள் விரும்பி சாப்பிடும் உணவு வகைகளை பரிவுடன் பரிமாறுவர். இதுதான் நம்மளுடைய விருந்தோம்பல் பற்றிய சிறப்பு. Thank you children, have a nice day.